அந்த பெண்ணுடைய தீனுக்காக வேண்டி. இந்த புள்ள நான் எடுக்கிற மனைவி நல்ல தீன்தார புள்ள, அஞ்சு நேரமும் தொழுகிற ஆண் மகரமியத்துடைய விஷயத்துல எந்த தேர்ந்தெடுக்கிற மனைவி நல்ல பெண்மணி, யாருடைய கள்ள தொடர்பு இல்ல, தீன்தார பொன்மணி பெண். அந்த பெண் கொஞ்சம் காசு குறைவுதான் இருந்துச்சு, பெரிய வம்மிசம் இல்ல, பெரிய அழகு இல்ல, பெரிய பணம் இல்ல, ஆனா நோக்கம் அந்த புள்ளட்ட தீன் இருக்கு, அந்த பொண்ணுடைய தீனுக்காக வேண்டி நல்ல அஹ்லாக்குள்ள பெண், அஹ்லாக்குள்ள பெண், மற்றவர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ற பெண், மஹரத்தில விஷயத்துல அஜ்னபியத்தான எந்த ஆம்பளையும் பார்த்தில்ல, கண்ணை பாதுகாத்த பெண், காதை பாதுகாத்த பெண், வாயை பாதுகாத்த பெண், கெட்ட கெட்ட விடயங்களை கேட்கல, நல்ல நல்ல கெட்ட கெட்ட காட்சிகளை பார்க்காத பெண். இந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறீங்களா? குடிசைக்குள்ள இருப்பீங்க, குடிசைக்குள்ள ஃபேனும் இருக்க மாட்டா. எத்தனையோ திருமணத்தில் நிம்மதியை கண்டு கொண்டிருக்கிறோம். ஜமாத்துல போற நேரத்துல தெரியும், சில குடிசைக்குள்ள போவோம், அந்த குடிசைக்குள்ள இருக்கக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு சந்தோஷம். இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு நிம்மதி இருக்கின்ற சந்தோஷத்தை ஃபீல் பண்ணிருக்கிறோம். சில கோடீஸ்வரன் வீட்டுக்குள்ள போனா எப்படா இங்கிருந்து போகலாம் என்கிறத ஃபீல் பண்ணிருக்கிறோம். ஏன்னா அந்த வீட்டுல திருமணம் நடந்தது தீனுக்காக வேண்டி, தீனோட சேர்த்து அழகும் இருந்துச்சு, மாஷா அல்லாஹ். தீனோட சேர்ந்து நல்ல வம்சமாக இருக்கு, மாஷா அல்லாஹ். மிக முக்கியம் தீன். தீனுள்ள பெண்மணி எடுத்து தான் திருமணம் முடிச்சு கொடுக்கணும். சும்மா யோசிச்சு பாருங்க, சஹாபாக்களுடைய வரலாற்றை எடுங்க, நபியுடைய வரலாற்றை எடுங்க. நபி பெரும் வீடு கட்டி ஃபேனுக்குள்ள வாழ்ந்த சரித்திரத்தை யாரும் எடுத்து தர இயலுமா? மாபுல் போட்டு காபட் போட்டு பெரும் வீட்டுல வாழ்ந்த சரித்திரத்தை யாரும் எடுத்து தர இயலுமா? எடுக்கலா. நபியில வீடு சின்ன வீடு, எலும்பினா தலைப்படும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபி தகச்சத்தில சுஜூதுக்கு போற நேரத்துல நான் கொஞ்சம் ஒதுங்கிக் கொள்வேன், கீழுக்கு மண் ஓலப்பாய். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று ரெண்டு திருமணம் அல்ல, ஒன்பது பதினோரு திருமணத்தில நிம்மதியாக வாழ்ந்து காட்டினாங்க.
வீடு பெருசாக இருக்கல்ல. ஆயிஷா நாய் அழகான உடுப்பு போட்டமாய் வரலாற்றை நாங்க காணல இருக்கலாம். பிஞ்ச உடுப்பு தான் போடுவாங்க, தச்ச உடுப்பு தான் போடுவாங்க. ஆனா கணவன் மனைவிக்குள்ள நிம்மதியை கண்டாங்க. ஹதீஜா.